ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டும் சூப்பரான லஞ்ச் ரெசிபியும் தான் இன்றைக்கி வந்து உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க, இன்றைக்கி நான் காலையில் என்னென்ன சமையல் பண்ணியிருந்தேன்றதை உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபிஸ்லாம் எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு சாப்பாடுக்கு தண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து இன்றைக்கி கம்பங்கூழ் தான் செய்ய போகிறேன். நம்ம லாஸ்ட் டைம் பண்ணதை வந்து கொஞ்சம் தின்னாக பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வந்து நம்ம கொஞ்சம் திக்காக பண்ண போகிறோம். இன்றைக்கி சாப்பாடு மாதிரி கம்பங்கூழை செஞ்சு அதில் குழம்பூற்றி சாப்பிட்றதுக்கு எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு கம்பு மாவு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் கலந்ததுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஏன்னா நம்ம இன்றைக்கி வந்து கொஞ்சம் திக்காக தான் பண்ண போகிறோம், கட்டியாக பண்ண போகிறோம். அதுக்காக வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்காகவே பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஏற்கனவே பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் சீரகமும் வெந்தயமும் போட்டிருந்தேன். நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ வந்து கம்ப மாவு சேர்த்ததுக்கப்புறம் கைவிடாமல் நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்ச நேரத்தில் நல்லா திக்காகும். திக்காகி கட்டியாகி இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி தான் ஆகும். பார்த்த உடனே நமக்கு கட்டியாக விழுந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஃபைனலாக வரும்போது எல்லாம் ஒன்றும் சேர்ந்து இந்த மாதிரி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொதிச்சு வந்த உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கம்பங்கூழ் வந்து தயாராகிடுச்சு. இது நல்லா ஆறட்டும். நான் வந்து இதில் லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்திங்கன்னா இது மேலே வந்து கம்பங்கூழ் மேலே கொஞ்சம் லைட்டாக ஆடை மாதிரி கட்டும். அது வந்து கட்டாமல் இருக்கும். எல்லாம் ஒரே மாதிரி சமமாக இருக்கிறதுக்காக தான் நம்ம தண்ணி சேர்க்குறோம். இப்போ வந்து இந்த பாத்திரத்தை வேறு பக்கம் வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி வெண்டைக்காய் குழம்பு கொத்தவரங்காய் பொரியலும் பண்ணலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். கொத்தவரங்காவை நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக இதோட நார் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ண கொத்தவரங்காவை ஒரு பவுலில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்து வச்சிடலாம். நல்லா இது கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வரதுக்கு லைட்டாக வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து அந்த மூடியை பாதியாக போட்டுட்டு நம்ம மற்ற வேலைகளை எல்லாத்தையுமே பார்க்கலாம். பொறுமையாக இந்த கொத்தவரங்காய் வெந்து நல்லா நிறம் மாறி வரட்டும். பால்காரவங்க வந்துட்டாங்க, அதனால் பால் வாங்கி அதையும் கொதிக்க வச்சு நான் வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வெண்டைக்காய் குழம்புக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் எது எலசு எது முத்துனதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இந்த மாதிரி பேக் சைடில் இருக்கிறத லைட்டாக அந்த காம்பை உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா உடைக்க வருது அப்படின்னா அது எலசான வெண்டைக்கான்னு அர்த்தம். இப்போ வெண்டைக்காய் தயாராக இருக்குது பாருங்கள், கொதிச்சு வந்திருக்கு. சிம்மில் வச்சுட்டு நான் மூடியை பாதியாக வச்சுட்டு இப்போ வெண்டைக்காய் குழம்புக்கு வெண்டைக்காவை கட் பண்ணியும் எடுத்துக்கிட்டேன். வெண்டைக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கோங்க. பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. வெண்டைக்காய்க்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு நாலு நிமிஷம் நல்லா கைவிடாமல் நல்லா இதை கிண்டிகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அடி பிடிக்காது. நம்ம கொஞ்சம் விட்டுட்டு அந்த பக்கம் போனால் கூட நமக்கு வந்து வெண்டைக்காய் எல்லாமே கருப்பாக மாறிடும், நல்லா இருக்காது டேஸ்ட்டு. அதனால் கைவிடாமல் கிண்டணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா, சிம்மில் போட்டுட்டு பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து மற்ற வேலைகளை பார்க்கலாம், பொறுமையாக வெண்டைக்காய் இதாகும். சிம்மில் போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப லேட் ஆகும். அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலு டு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா பிசு பிசுப்பு தன்மைலாம் போய் வெண்டைக்காய் சூப்பராக தயாராகும். பாருங்கள், கொத்தவரங்காய் நல்லா நிறம் மாதிரி வந்திருக்கு. அதை வடிகட்டி உரமாக வச்சுட்டேன். வெண்டைக்காய் குழம்புக்கு புளி ஊற வச்சுக்கலாம். வெண்டைக்காவும் நல்லா சூப்பராக தயாராகிட்டுருக்கு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சுட்டு இதே அடுப்பில் வேறு ஒரு பேன் வச்சுக்கிறேன். எண்ணெயும் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடான உடனே கடுகு, வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துட்டு மூணு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாக மாறணும். மாறினதுக்கப்புறமா நம்ம இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து காஞ்ச கருவேப்பிலை தான் இருந்துச்சு, அதனால் அதை சேர்த்துக்கிட்டேன். வெங்காயத்துக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக மாறினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கி இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. இந்த தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம வந்து இன்றைக்கி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா இந்த ஸ்டீல் பாத்திரன்றதுனால டக்குன்னு வந்து அடி பிடிச்சிரும். அதுக்காக நம்ம தண்ணி சேர்த்துட்டோம்னா அடி பிடிக்காமல் தக்காளியும் நல்லா சூப்பராக மசிஞ்சு வரும். இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். கொத்தவரங்காவை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, இப்போ அதை வந்து தாளிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானவுடனே கடுகு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். மூணு வரமிளகாவை அதோட விதைகளெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். குட்டி குட்டியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இந்த வெங்காயத்தை லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக மாறுற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். அப்படி வதக்கும் போது உங்களுக்கு கொத்தவரங்காவோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்ப்போம் நம்ம தக்காளி எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குன்னு. தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளும் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா இதை வந்து ரெண்டு நிமிஷம் மட்டும் கலந்து விட்டால் போதும். கலந்து விட்டதுக்கப்புறமா ஏற்கனவே புளி ஊற வச்சுருந்தோம்ல, அந்த புளியை நான் வந்து கரைச்சி வச்சுக்கிட்டேன். அந்த புளி தண்ணி எல்லாத்தையுமே இப்போ இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். குழம்புக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தேங்காவும் இன்றைக்கி அரைச்சி ஊற்ற போகிறோம். அதுக்காக அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதிச்சு வந்ததுக்கப்புறமா தண்ணி எக்ஸ்ட்ரா தேவையானது ஊற்றிக்கலாம். நல்லா பொன்னிறமாக மாறி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து கொத்தவரங்காய் சேர்த்துக்கலாம். இதில் கொத்தவரங்காவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயத்தோடு நல்லா கலந்து வரட்டும். உப்பு செக் பண்ணி பாருங்கள். நம்ம என்ன தான் உப்பு போட்டிருந்தாலும் நம்ம தண்ணியை வடிகட்டினதுக்கப்புறமா உங்களுக்கு உப்பு இன்னும் தேவைப்படும். உப்பு போட்டு கலந்து மூடி போட்டு வச்சிடலாம். குழம்பு பார்க்கலாம். குழம்பும் வந்து நல்லா ஓரளவுக்கு கொதிச்சு வந்துட்டுருக்கு. இப்போ நல்லா இது கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவையும் இதுக்குள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விடுங்க.
நல்லா இந்த குழம்பு கொதிச்சு வரட்டும். அப்போ தான் வந்து இந்த வெண்டைக்காய்க்குள்ளெல்லாம் புளி காரம்லாம் நல்லா இறங்கி நல்லா டேஸ்ட்டாக வரும். இது மூடி இருக்கட்டும். கொத்தவரங்காவை பார்ப்போம். கொத்தவரங்காவும் நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இதில் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து ரெண்டு நிமிஷம் மட்டும் கலந்து விட்டிங்கன்னா போதும், சுவையான கொத்தவரங்காய் பொரியல் தயாராகிடும். கொத்தவரங்காய் வந்து சாப்பிட வந்து செம சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டு பக்கத்தில் கிடச்சா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெண்டைக்காய் குழம்பு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடையும் நான் வந்து ஹாட் பாக்ஸில் மாற்றிட்டேன், கொத்தவரங்காவையும் மாற்றிட்டேன். இப்போ வந்து குழம்பு நம்ம வந்து பார்க்கலாம். குழம்பும் நல்லா கொதித்து சூப்பராக ரெடி ஆகியிருக்கு. வெண்டைக்காவோட நிறமும் நல்லா மாறி வந்திருக்கு. இப்போ வந்து நான் வந்து தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தேங்காய் கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் சேர்த்துக்கலாம், இல்லைனா இந்த ஸ்டேஜில் சாப்பிட்டா கூட உங்களுக்கு வந்து குழம்பு சூப்பராக இருக்கும். நான் வந்து எப்பயுமே தேங்காய் சேர்க்கறதுனால நான் தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா இதை கிண்டி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும், நமக்கு சுவையான குழம்பு தயாராகிடும். அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வீட்டில் இந்த இந்த டிஷ்ஷஸ் எல்லாம் தான் நான் பண்ணியிருந்தேன். நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், வெண்டைக்காய் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. அதில் மல்லித்தழை சேர்த்து பரிமாற வேண்டிதான். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.